ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சேலம் கோபிநாத். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா மங்களன் மங்கள் தாங்க வந்திருக்கோம். மங்களன் மங்கள் இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போறோம்னா, நம்ம கிச்சன் செட் சம்மந்தப்பட்டது தான், இன்றைக்கி பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்டதும் எல்லாமே பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் மறக்காமல் லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் ஐக்கன் அதையும் கிளிக் பண்ணி சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம மங்கள் மங்களே தொடர்ச்சியாக நம்ம சேனலில் போய் வீடியோஸ் பண்ண போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி எல்லாமே பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான அந்த பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட செராமிக்ஸ் எல்லாம் பார்க்கலாம். என்னென்ன இருக்குது இந்த வீடியோ பொறுமையாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மங்களன் மங்கல்ல இன்னைக்கு பிளேட் செக்ஷன் பார்க்குறோம். இன்னைக்கு பிளேட்ல என்னென்ன வெரைட்டி இருக்குன்னா ஃபைபர்ல இருக்கு, மெலமைன்ல இருக்கு, செராமிக்ல இருக்கு. இதெல்லாம் ஃபைபர் பிளேட்டு. இதுக்கு அடுத்ததுன்னா இங்க மெலமைன் பிளேட்ல வரும். இதெல்லாம் வந்து எந்த சைடு எஃபெக்டும் வராது. இது மெலமைன் பிளேட்டு. இது எல்லாமே மெலமைன் பிளேட்டு தான். நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. ரவுண்ட் ஷேப்லயும் இருக்கு, இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்லயும் வரும். இதுலயே கலர்ஸ் நிறைய வெரைட்டிஸ்ல இருக்கு. இதுல நிறைய கலர்ஸ் நிறைய டிசைன்ஸ்ல இருக்கு. இந்த மாதிரி சின்ன சின்ன பிளேட்ஸும் இருக்கு. இது எல்லாமே வந்து ஸ்நாக்ஸ் வச்சு கொடுக்கறதுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இது எல்லாமே வந்து செராமிக் பிளேட்டு. இதுலயும் சின்ன சைஸ்ல இருந்து பெருசு வரைக்கும் இருக்கு. நிறைய பிராண்ட்ல வெரைட்டிஸ்ல இருக்கு. இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் கப் அண்ட் சாசர் செராமிக்ல வரும். செராமிக்லயே பவுல் செட்டோட இருக்கிறதும் இருக்கு, காஃபி மக் இருக்கிற செட்டோடயும் இருக்கு. இது செல்லோ பிராண்ட்ல வரும். செராமிக்லயே பிளேட்டு பிளஸ் ஹாட் பாக்ஸோட வந்துரும் இந்த செட்டு. இதுவும் செராமிக் பவுல் தான். இது வந்து கிளிப் டைப்ல வரும். இது வந்து ஃபுட்டு ஸ்டோரேஜ் பண்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், ஃப்ரிட்ஜ் ஸ்டோரேஜுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பெப்பர் க்ரஷர்.
Pepper crush.
ஆம்லேட்டுக்கெல்லாம் நம்ம வந்து ரெடிமேடாவே உடனே நம்ம க்ரஷ் பண்ணி போட்டுக்கிற மாதிரி. இதெல்லாம் செராமிக்லயே பவுல் செட் வரும். இதுலயே டிஃப்ரெண்ட் சைஸ்ல இருக்கு, கலர்ஸ்லயும் இருக்கு. பெரிய சைஸ்ல இருந்து சின்ன சைஸ் வரைக்கும் இருக்கு. செராமிக்ல சின்ன சைஸ் பிளேட் வரைக்கும் நம்ம கிட்ட இருக்கு.
Okay okay.
Soup பவுல்ல இருந்து சர்விங் பவுல் வரைக்கும் நம்ம கிட்ட எல்லா சைஸ்லயுமே இருக்கு. இது சின்ன சைஸ், இது அதை விட பெருசு, இல்ல அதை விட பெருசுனாலும் இருக்கு. இது வந்து கிளாஸ்லயே வர டிஷ்யூ பேப்பர் ஹோல்டர். இதுலயும் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு.
நிறைய டிசைன்ஸ் இருக்கு.
இந்த மாதிரி ஷார்ட் கிளாஸ் நம்ம கிட்ட நிறைய வெரைட்டிஸ்ல இருக்கு, நிறைய சைசஸ்லயும் இருக்கு. Tea glass,
tea glass
tea கிளாஸ்லயுமே நிறைய சைஸ்ல இருக்கு, வெரைட்டிஸ்ல இருக்கு.
வெரைட்டிஸ் இருக்கு. Okay okay. ஆ
இது ஹோட்டல்ல யூஸ் பண்ற சர்விங் பவுல், பிரியாணிக்கு ரைஸ்க்குலாம் யூஸ் பண்ணிக்கலாம். அதுலயும் டிஃப்ரெண்ட் சைஸ்ல இருக்கு, மாடல்ல இருக்கு, கலர்ஸ்ல இருக்கு.
இதுவுமே ஹோட்டல்ல யூஸ் பண்ற ரைஸ் பவுல் தான். பிரியாணிக்கு ரைஸ்க்குலாம் யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் ஹோட்டல்ல யூஸ் பண்ற பவுல் தான். இது ஒரு மாடல், இது ஒரு மாடல். ரைஸ்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். சர்விங் ட்ரே இதெல்லாம் சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்குமே இருக்கு. நிறைய கலர்ஸ் டிஃப்ரெண்ட் மாடல்ல நிறைய இருக்கு. டின்னர் செட்லயே நம்ம கிட்ட நிறைய மாடல் இருக்கு. இதெல்லாம் இது கிளாஸ்ல வரும். இது செராமிக் செட்டு. இதுலயே ஃபைபர் செட்டும் இருக்கு, மெலமைன்ல வர செட்டும் இருக்கு. இது எல்லாமே ஜூஸ் டம்ளர். இதுலயே நிறைய மாடல் வெரைட்டிஸ்ல இருக்கு நம்ம கிட்ட. கிட்டத்தட்ட 50 வெரைட்டில இருக்கு, 50 மாடல்ல இருக்கு. இந்த மாடல் எல்லாமே ஹாட் ட்ரிங்க் குடிக்கிற மாடல்ஸ். பவுல் இது எல்லாமே ஐஸ்கிரீம் பவுல்.
சரிப்பா.
ஐஸ்கிரீம் பவுல்லையுமே நிறைய பிராண்ட்ல இருக்கு, நிறைய டிசைன்ல இருக்கு. இது எல்லாமே ஐஸ்கிரீம் பவுல் மாடல் தான்.
எல்லாமே ஐஸ்கிரீம் தான்.
ஆமா, இது எல்லாமே ஐஸ்கிரீம் மாடல் தான். அடுத்து இதெல்லாம் ஃபலூடா யூஸ் பண்றது. ஹோட்டல்ல ஜூஸ் எல்லாம் வந்து யூஸ் பண்ற ஃபலூடா ஜார் கிளாஸ்ல வரும். இது எல்லாமே ஜூஸ் குடிக்கிற கிளாஸ் தான். அதுலயே கலர்ஸும் நிறைய டிசைன்ஸ்ல இருக்கு.
ஆ,
எல்லாமே கிளாஸ்ல வர வாட்டர் பாட்டில் மாடல்ஸ். அதுலயுமே நிறைய டிசைன்ஸ் நிறைய பிராண்ட்ல இருக்கு. இதெல்லாம் ஃபைபர்ல வர கிளாஸ் மக்கு.
இதுலேயே டிசைன்ஸ் நிறைய இருக்குங்களா?
இதுலயும் டிசைன்ஸ் நிறைய இருக்கு. இதெல்லாமே வந்து கிளாஸ்ல வரும்.
எல்லாமே கிளாஸ்.
ஆமா, இது ஃபைபர், அது கிளாஸ்ல வரும்.
இது கிளாஸ், அது ஃபைபர். இது கிளாஸ். ஓகே.
இது எல்லாமே விளக்கு தீபம் அணையாம இருக்கிற வைக்கிற சிம்னி. இதுல ஸ்டார்டிங் இந்த சைஸ்ல இருந்து நம்ம கிட்ட பெரிய சைஸ் வரைக்குமே இருக்கு.
ஒரு சின்ன சைஸ்ல பெரிய சைஸ் வரைக்கும் இருக்கு.
ஆமா, எல்லா சைஸ்லயுமே இருக்கு.
அதாவது தீபத்தை வச்சு விட்டு அதுக்கு மேலே அப்படியே வந்து உட்கார வச்சிடலாம்.
ஆமா, அந்த கிளாஸ் வச்சீங்கன்னா அணையாம இருக்கும்.
அணையாம இருக்கும். ஓகே,
அதுலயே நம்ம கிட்ட செட்டா வந்து தீபத்தோட இருக்க செட்டும் இருக்கு. மில்டன் பிராண்ட்ல இருக்கு, போரோசில் பிராண்ட்ல இருக்கு.
செட்டும் இருக்கு. ஆ,
இது எல்லாமே கிளாஸ் பவுல் தான். இதுல ஸ்கொயர் டைப் ரவுண்ட்ல இருக்கு. கிளாஸ் லிட்டு, பவுல் வித் லிட்டோட இருக்க செட்டுமே இருக்கு. இது எல்லாமே மைக்ரோவேவ் அவன்லயும் யூஸ் பண்ணிக்கலாம். கிளாஸ் டம்ளர் வித் ஹேண்டிலோட வர மாடல். இதுலயுமே பெரிய சைஸ்ல இருந்து சின்ன சைஸ் வரைக்கும் எல்லா வேரியேஷன்லயும் இருக்கு.
சின்ன சைஸ் எல்லா சைஸுமே வந்து ஆண்டில் டைப் வரும்.
ஆமா, எல்லாத்துலயுமே ஹேண்டில் வர மாடல்.
Okay okay.
Tea coffee வச்சுக்கிறதுக்கு, ஜூஸ் குடிக்கிறதுக்காக வர கிளாஸ் ஜார்.
ஆ
இதெல்லாம் உப்பு ஜாடி சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்கு. இதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு கிளாஸ் ஜார் வரும். இது எல்லாமே வந்து மளிகை ஜாமான் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கான ஜார், மல்டி பர்பஸ்.
சரி.
இதுலயே ஏர்லாக் மாடலும் இருக்கு, லிட் டைப்ல உள்ள மாடலும் இருக்கு. இது எல்லாமே செராமிக் கப்ஸ். இதுல சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் மில்க் மக்கு, காஃபி மக்கு எல்லா சைஸ்லயுமே இருக்கு. ஸ்டார்டிங் இந்த சைஸ் வரும். இதுல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்கு நமக்கு.
Starting size. Okay okay. நிறைய டிசைன்ஸ் இருக்கு, நிறைய மாடல்ஸ் இருக்கு, நிறையவே இருக்கு.
நிறைய இது வந்து ஹாட் பாக்ஸ் செக்ஷன். இதுல வந்து பிளாஸ்டிக்ல உள்ளதும் இருக்கு, ஸ்டீல்ல உள்ள ஹாட் பாக்ஸும் இருக்கு. இது வந்து நார்மல் ஹாட் பாக்ஸ்லயே நம்ம கிட்ட நிறைய வெரைட்டில இருக்கு. மில்டன் பிராண்ட் இருக்கு, பினாக்கிள் இருக்கு, ரிஷப் பிராண்ட் இருக்கு. இது எல்லாமே மாடல் தான் பாருங்க.
இதுல எல்லாத்துலயுமே நிறைய சைசஸ்ல இருக்கு. உங்களுக்கு சின்ன சைஸ்ல இருந்து 5 லிட்டர் பெரிய சைஸ் வரைக்குமே எல்லாமே எடுத்துக்கலாம். இதெல்லாம் ஹேண்டிலோட வர மாடல். உங்களுக்கு வெளியே எங்கேயாவது போகும்போது கேரி பண்ணிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும்.
ஆ.
இது எல்லாமே ஃபேன்சி மாடல்ல வர ஹாட் பாக்ஸ். இதெல்லாம் கிஃப்ட் கொடுக்கறதுக்கு அதிகமா எடுப்பாங்க. ஹாட் பாக்ஸ்ல இதெல்லாம் கிளாஸ் லிட் உள்ளது. கிளாஸ் லிட் உள்ள ஹாட் பாக்ஸ்லயே நிறைய மாடல்ல இருக்கு. ஹாட் பாக்ஸ் தான் உட்டு மாடல்ல வர பிளாஸ்டிக்ல வர்றது. பாக்குறதுக்கு உங்களுக்கு உட்டு மாதிரியே இருக்கும். நிறைய டிசைன்ஸ்ல ஹாட் பாக்ஸ் இருக்கு. இதெல்லாம் புது மாடல், உங்களுக்கு ஃபேன்சியாவும் இருக்கும். மங்களன் மங்கல்ல நிறைய வெரைட்டிஸ்ல ஹாட் பாக்ஸ் இருக்கு, நிறைய கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம சில்வர் ஹாட் பாக்ஸ் பார்க்கலாம். இதுலயுமே நிறைய மாடல், நிறைய வெரைட்டில, நிறைய பிராண்ட்ல இருக்கு. இது மங்கள் பிராண்ட்ல வரும். இதெல்லாம் வந்து மில்டன் பிராண்ட்ல வரும். இதுலயுமே எல்லாம் நிறைய சைசஸ்ல இருக்கு. 10 லிட்டர் வரைக்கும் இருக்கு. மங்கள் பிராண்ட்லயுமே நமக்கு 10 லிட்டர் வரைக்கும் இருக்கு. பிரைஸ் கம்மியாவும் இருக்கும், குவாலிட்டியாவும் இருக்கும். அடுத்து இது பட்டர்ஃப்ளை பிராண்ட்ல வரும். இதுல 4 சைசஸ் இருக்கு. இது டேஸ் பிராண்டு, இதுலயுமே 4 சைஸ் வரும். இது விர்ச்சு பிராண்டு, இதுலயுமே நமக்கு 11 லிட்டர் வரைக்கும் எல்லா சைஸ்லயுமே இருக்கு. ஈகிள் பிராண்ட்ல வர ஹாட் பாக்ஸ், இதுல 2 சைஸ் இருக்கு. இது வந்து press type hot box, new model. Hot பாக்ஸ்லயே உங்களுக்கு வந்து லாக் டைப் நார்மலா இருக்கும். இது ப்ரெஸ் டைப்பு புது மாடல். இதுவுமே ஹீட் நல்லாவே மெயின்டைன் ஆகும். இதுவுமே ப்ரெஸ் டைப் ஹாட் பாக்ஸ் தான், வினோத் பிராண்ட்ல வரும். ஹாட் பாக்ஸ்லயே 3 பீஸ் செட்ல இருக்கு.
ம்.
கிஃப்ட் கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி 3 பீஸ் செட் ஹாட் பாக்ஸ்ல எடுப்பாங்க. இது 2 piece set hot box. Hot பேக்லயே lunch box இருக்கு. ஸ்கூலுக்கு குழந்தைங்களுக்கு கொடுத்து விடுறதுக்கு, ஆஃபீஸ்க்கு எடுத்துட்டு போறதுக்கு நிறைய மாடல்ல இருக்கு.
நிறைய மாடல்ஸ் டிசைன்ஸ் இருக்கு.
இதெல்லாம் ஆமா, இது வாட்டர் பாட்டில் லஞ்ச் பாக்ஸ் செட்டா வரும்.
செட்டு இது.
ஆமா,
ஓகே. ம்.
இது 3 அடுக்கு கேரியர்ல வர ஹாட் பேக் லஞ்ச் பாக்ஸ்.
3 அடுக்கு கேரியருங்களா?
ஆமா, இது சிங்கிளாவும் யூஸ் பண்ணிக்கலாம், டபுளாவும் யூஸ் பண்ணிக்கலாம், ட்ரிபிளாவும் யூஸ் பண்ணிக்கலாம், 3 in 1 use பண்ணிக்கலாம். ஹாட் பேக் லஞ்ச் பாக்ஸ் அதுல உள்ளதும் இருக்கு.
அதுலேயே 2 இருக்கு, 3 அடுக்கு இருக்கு.
2 அடுக்கு உள்ளது இருக்கு, 3 அடுக்கு உள்ளது இருக்கு.
சிங்கிளாக இருக்குங்களா?
சிங்கிள் வராது, நம்ம இதை சிங்கிளா வேணா யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம். ஆ.
இதுவும் ஹாட் பேக் லஞ்ச் பாக்ஸ் தான்.
இது அப்படியே செட்டாக வந்துடுங்களா?
ஆமா, செட்டா வந்துடும்.
ஸ்பூனு எல்லாமே. Okay okay. ஆ.
இதுலயே நிறைய மாடல் டிசைன்ஸ்ல இருக்கு. ஹாட் பேக்லயே கேரியர் மாடலும் இருக்கு. இந்த மாதிரி ஸ்டீல் கேரியர் வர்றதுல வரும்.
ஸ்டீல் கேரியர் அப்படியே. ஓகே.
ஆமா, இது ஹாட் பேக் தான், ஸ்டீல் கேரியர் உள்ள இருக்கிறதுல வரும்.
அது நிறைய டிசைன்ஸ் இருக்குன்னு மட்டும் சொல்லிடுங்க.
இதுலயே நிறைய டிசைன்ஸும் மாடல்ல இருக்கு. அடுத்து இது சில்வர்ல வர ஹாட் பேக்கு, மில்டன்ல வரும். ஃபுல் ஸ்டீல்ல வர ஹாட் பேக் லஞ்ச் பாக்ஸ். எல்லாமே ஹாட் பேக்ல வர, ஹாட் பாக்ஸ்ல வர 3 பீஸ் செட்டு. இதுலயே நிறைய மாடல் இருக்கு. இது எல்லாமே கிஃப்ட் கொடுக்கறதுக்கு அதிகம் எடுப்பாங்க.
கிஃப்ட் ஐட்டம் எல்லாமே.
ஆமா.
mangal Mangal. இது ஆர்டினரி ஸ்டீல் வாட்டர் பாட்டில், நல்லா கலர் கோட்டிங்கும் இருக்கு, ஃபுல் ஸ்டீல்லையும் இருக்கு நம்மகிட்ட. இது பாத்தீங்கன்னா மில்டன்ல வரும் உங்களுக்கு. இது 1 லிட்டர் இருக்கு, 3/4 லிட்டர் இருக்கு, ஹாஃப் லிட்டர் இருக்கு உங்களுக்கு சைஸ். இதுலயே பாத்தீங்கன்னா மில்டன்ல சிப்பர் மாடலும் இருக்கு, குழந்தைங்களுக்கு நல்லா யூஸ் ஆகும். சிப்பர் டைப் இருக்கு.
ஓகே.
இதுலயே ஃபுல் சில்வர் வேணும்னாலும் இருக்கு நம்ம கிட்ட water bottle.
Full silver.
Full சில்வர்ல வருங்க.
ஆ
இதுல பாத்தீங்கன்னா டப்ளின் பிராண்ட்ல வரும் உங்களுக்கு, நல்லா ஃபேன்சியாவும் இருக்கும். 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் உங்களுக்கு. இது பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து பொம்மை போட்ட மாதிரி இருக்கும் உங்களுக்கு. குழந்தைங்க வந்து விருப்பப்பட்டு வாங்கிக்குவாங்க உங்களுக்கு. 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் வரும், கலர்ஸ்லயும் இருக்கு உங்களுக்கு.
ஆ
இது ஃபுல்லா சில்வர் வாட்டர் பாட்டில் வரும். நம்ம கிட்ட பிராண்டட் நிறைய பிராண்டட் ஐட்டம் இருக்கு. இது பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு சிப்பர் வாட்டர் பாட்டிலும் இருக்கு. இதுலயே பெரியவங்க யூஸ் பண்ற மாதிரி வாய் அகலமாவும் இருக்கு, வாய் கம்மியாவும் சின்னதா இருக்கிற மாதிரியும் இருக்கு நம்ம கிட்ட. இதுலயே பாத்தீங்கன்னா 3/4 லிட்டர் வாட்டர் பாட்டில சிப்பர் மாடலும் இருக்கு, குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி. கலர்ஸ்லயும் வேணும்னாலும் இருக்கு, மேட் ஃபினிஷிங் வேணும்னாலும் இருக்கு நம்ம கிட்ட. இந்த மாடல் பாத்தீங்கன்னா சிப் பண்ணி குடிக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபேஸ்க்கு வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். நாம் இந்த மாதிரி மாடலும் நம்ம கிட்ட இருக்கு.
ஃப்ரேயிங்கும் இருக்கு. ஃப்ரேம் பண்ணிக்கலாம்.
ஸ்ப்ரே பண்ணிக்கலாம்.
Okay okay.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஹாஃப் லிட்டர்ஸ்ல வரும் உங்களுக்கு.
ம் ம்
குழந்தைங்களுக்கு சிப் பண்ணி குடிக்கிற மாதிரி பொம்மை போட்ட மாதிரியும் இருக்கு, கலர்ஸ்லயும் இருக்கு உங்களுக்கு.
ஓகே ஓகே.
அவ்வளவுதானே.
இருக்கு இருக்கு. ஆ
இந்த மாடல்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பிளாஸ்க் ஹாட் அண்ட் கோல்டும் யூஸ் பண்ற மாதிரி உங்களுக்கும். இதுனா 1 லிட்டர்ஸ்ல வரும் உங்களுக்கு. அளவு ஃபுல்லா வச்சீங்கன்னா உங்களுக்கு 8 ஹவர்ஸ் வரும். அளவு கம்மியா வச்சீங்கன்னா அதுக்கு தகுந்த ஹீட்டு தான் இருக்கும். இதுலயே வாட்டர் பாட்டில் மாடல்ஸும் இருக்கு நம்ம கிட்ட. 1 லிட்டர் இருக்கு, 1/4 லிட்டர், 3/4 லிட்டர் இந்த மாதிரி ஐட்டமும் இருக்கு. இதுலயே 100 ml 160 ml வேணும்னாலும் நம்ம கிட்ட இருக்கு.
சின்ன சைஸ்லேருந்து 1 லிட்டரு டெபாசிட் வரைக்கும் இருக்கு.
160 ml இருந்து 1 லிட்டர் வரல நம்ம கிட்ட இருக்கு.
Okay okay.
இதுல மாடல்ஸ் பாருங்க. இது வந்து காஃபி மேக்கர், ஷேக் பண்ணி குடிக்கிற மாதிரி இருக்கு நம்ம கிட்ட.
Oh coffee maker. Okay okay.
Coffee maker இது எல்லாமே water bottle model, double coating வச்ச மாதிரி இருக்கு நம்ம கிட்ட. இது சிப்பர் மாதிரி வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி பெரிய சைஸ் இருக்கு, சின்ன சைஸ் இருக்கு நம்ம கிட்ட.
இதே குழந்தைங்களுக்கு சிப் பண்ணி குடிக்கிற மாதிரி இருக்கு நம்ம கிட்ட பிளாஸ்க்.
Plastic. Okay.
இந்த மாதிரி ஆபீஸ் போறவங்களுக்கு குழம்பு ஐட்டம்லாம் கொண்டு போறதுக்கு சூடா வச்சுக்கிறதுக்கு கப் ஐட்டமும் நம்ம கிட்ட இருக்கு.
ஓ, மதியானம் குழம்பு சூடாகவே இருக்கும்.
சூடா இருக்கிற மாதிரினா நம்ம கிட்ட கப் ஐட்டம் பெருசா இருக்கு. இதுலயே டம்ளர் மாடல் இருக்கு நம்ம கிட்ட.
ஓ, டம்ளர் மூடி என்று டம்ளர் 2 in 1?
ஆமாங்க சார், 2 in 1 sir. இந்த மாதிரியும் இருக்கு.
ஓ, அப்படிங்களா? ஓகே ஓகே. இதில் ரெண்டு மாடல்ஸ் இருக்குது, ரெண்டு கலர்ஸ் இருக்கு.
கலர்ஸ் ரெண்டு சில்வர்லயும் இருக்கு, காப்பர் கலர்லயும் வரும் உங்களுக்கு.
காப்பரில் இருக்கு. Okay okay.
நிறைய பிராண்ட் இருக்கு நம்ம கிட்ட. பிரீமியரு, அட்லஸ் வேற, குட் டே இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு வாட்டர் பாட்டில்ல ஃபேன்சியா கலர் ஐட்டமா இருக்கும் உங்களுக்கு.
ஃபேன்சி கலர் ஐட்டம் ஃபேன்சியாக இருக்குது, பார்க்க டிசைன்ஸ் நல்லா இருக்குது.
ஃபேன்சியா இருக்கும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா கெட்டில் மாதிரி இருக்கும் உங்களுக்கு. டீ காஃபி ஊத்தி வைக்கிற மாதிரி இருக்கு.
ம்.
வீட்டு யூஸ்க்குன்னா அதிகமா உங்களுக்கு யூஸ் ஆகும்.
ஓகே.
இதுலயே பாத்தீங்கன்னா 2 லிட்டர் வாட்டர் பாட்டில் ஃபிளாஸ்க் எல்லாமே இருக்கு நம்ம கிட்ட. இதுனா டிராவலிங் யூஸ் ஆகும். இதுனா கெட்டில் மாதிரி உங்களுக்கு வீட்டு விசேஷத்துக்கு எதுக்கா இருந்தாலும் டீ காஃபி அதிகமா ஊத்தி வச்சுக்கிற மாதிரி இருக்கும்.
இது எத்தனை லிட்டரில் வந்துருக்குது?
இது 3 லிட்டர்ல இருந்து 10 லிட்டர் வரல நம்ம கிட்ட இருக்குங்க.
3 லிட்டர் 10 லிட்டர் வரைக்கும் கெப்பாசிட்டி இருக்கு.
10 லிட்டர் வரல இருக்குங்க.
இந்த வீடியோட தொடர்ச்சி பற்றி நம்ம வருகின்ற நாட்கள் நம்ம சேனலை வந்து போஸ்ட் பண்ணுவோம். அப்போ நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கு நீங்கள் இப்போ பண்ண வேண்டியது எல்லாமே சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். சரிங்களா? உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது சேலம் கோபிநாத். Bye bye.